வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலில் ரோகிணி தினேஷ் தொந்தரவிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக லோக்கல் ரோடி செட்டி கேட்ட வீடியோவை திருடுவதற்கு தயாராகிவிட்டார். அந்த வகையில் மீனா வீட்டில் கொலு வைத்திருப்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி விட்டார். அதனால வரப்போகிற நாளில் ரோகிணி கலந்து கொள்ளும் விதமாக டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்த போகிறார். அதுக்காக ரோகிணி வித்யாவிடம் ஒரு பிளான் சொல்லி வைத்திருக்கிறார். அதன்படி தாண்டிய ஆட்டம் ஆடுவதற்கு ஆட்களையும் பொருட்களையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துவிடு. அப்படி அவர்கள் ஆடும்போது முத்து மீனாவும் சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருப்பார்கள். அப்பொழுது நைசாக முத்துவிடம் பேசி அவருடைய போனை வாங்கி நீ வீடியோ எடுக்கிறேன் என்று சொல்லிவிடு. அந்த சமயத்தில் அவருடைய போனிலிருந்து சத்யாவின் வீடியோவை என்னுடைய போனுக்கு அனுப்பி வைத்து விடலாம் என்று பிளான் பண்ணி விட்டார்கள். இதன்படி காய் நகர்த்துவதற்கு ரோஹிணி மற்றும் வித்யா தயாராகி விட்டார்கள். இதற்கிடையில் ரோஹிணி மற்றும் மனோஜ் விஜயாவுக்கு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்கிறார். இதை பார்த்ததும் விஜயா ரோஹிணியை அனைவரும் முன்னாடியும் பெருமையாக பேசுகிறார். வழக்கம் போல் மீனாவையும் பூக்கட்டும் தோழிகளாக இருக்கும் நபர்களையும் திட்டி அவமானப்படுத்தி பேசுகிறார். அத்துடன் ரோஹிணி ஆன்லைன் மூலமாக மேக்கப் சொல்லிக் கொடுக்கும் பிசினஸ் பண்ண போகிறார். அதற்காக போர்டு ஒன்றை ஏற்பாடு பண்ணி பி என்று விஜயாவின் பெயரை வைத்து அங்கு இருப்பவர்கள் அனைவரது முன்னாடியும் விஜயாவிடம் கொடுக்கிறார். இதை பார்த்ததும் விஜயா சந்தோஷத்தில் ரோஹிணியை புகழ்ந்து தள்ளிவிடுகிறார். இப்படியே ரோஹிணி மனோஜ் மற்றும் விஜயாவை ஐஸ் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி போட்ட பிளான் படி வித்யா டான்ஸ் ஆடுபவர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுகிறார். அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது போட்ட பிளான் படி முத்துவின் போனில் இருக்கும் வீடியோவை ரோஹிணி அவருடைய போனுக்கு அனுப்பி வைத்து விடுகிறார். ஆனால் அதற்குள் மீனா மற்றும் முத்து டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது மீனா ஓடி அடுப்பங்கரைக்கு போகும் பொழுது ரோஹிணி கையில் இருக்கும் போன் கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. இதனால் அதில் இருக்கும் வீடியோவும் இல்லாமல் போக போகிறது. கடைசியில் ரோஹிணி போட்ட பிளான் படி எதுவும் நடக்காமல் மீனா அனைத்தையும் கச்சிதமாக சுதப்பிவிட்டார். இதிலிருந்து சத்யாவும் ஒரு வழியாக தப்பித்து விட்டார். அந்த வகையில இனி ரோஹிணி மாற்றப் போகும் கதை தான் அடுத்தடுத்து வரப்போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.